Hi friends, welcome to our channel Kalams Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வந்து ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட்ஸ் வந்து கொஞ்சம் தெளிவாக வந்து ஈஸியாக வந்து Shortcut மாதிரி கொடுக்கலாம், ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு அப்படின்றதுக்காக அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் Shortcut டாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தமிழ் வந்து கொஞ்சம் ஈஸியாக படிக்கிறதுக்கான சின்ன சின்ன Shortcuts வந்து அப்பப்போ நம்ம இனிமேல் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெகுலராக அப்லோட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஓகே, நம்மளோட Telegram channel free test batch போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க Telegram சேனலை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், இயற்கை ஓவியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் எந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும். இயற்கை ஓவியம் அப்படின்னா எந்த நூல்னு பார்த்தோம் அப்படின்னா 10 பாட்டு. ஓகேங்களா? எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா 10 அப்படின்னு போடும்போது ரவுண்டு போடுவோமா, ரவுண்டாக தான் ஓவியம் வரைவோம். ஓகேங்களா? அப்போ அழகாக வரையணும்னு நினைப்போம். ஓகேங்களா? ரவுண்டு கரெக்டாக வரணும்னு நினைப்போம்ல, அப்போ அந்த ஓவியம் ரவுண்டுன்ற ஓவியம் கரெக்டாக வரணும்னு நினைப்போம். ரவுண்டுன்றது ஒரு ஓவியம், அப்போ ஓவியம்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 10 பாட்டு. ஓகேங்களா? ஓகே, செகண்ட் கொஷின், இயற்கை அன்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? இயற்கை அன்பு அப்படின்னு சொல்லிட்டு என அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பெரிய புராணம். ஓகேங்களா? பெரியவங்க கிட்ட தான் என்ன பண்ணணும், அன்பு காமிக்கணும். ஓகேங்களா? பெரியவங்க கிட்ட தான் அன்பு காமிக்கணும். ஓகேங்களா? அன்பாக இருக்கணும் எப்பயுமே. ஓகேங்களா? சிரிச்ச முகத்தோட அன்பாக நடந்து பாருங்க. தேர்ட் கொஷின், இயற்கை வாழ்வில்லம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள். ஓகேங்களா? இயற்கை வாழ்வில்லம் அப்படின்றது திருக்குறள். ஓகேங்களா? வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாத்தையுமே யார் சொல்லியிருக்காரு? திருவள்ளுவர் திருக்குறளில் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் வாழ்வில்லம், இல்லம். ஓகேங்களா? இல்லம் அப்படின்றது இல்லம் குறித்த தகவல்கள்லாம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா திருக்குறளில் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள், இயற்கை தவம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம எதுக்கு தவமாக தவம் இருந்து இந்த எக்ஸாம்லாம் படிக்கிறோம்? மணி வேணும்னு கையில். ஓகேங்களா? நம்ம கையில் மணி இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபேமிலியை ரன் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பார்க்குறோம். அப்போ தவம் அப்படின்னா மணி. ஓகேங்களா? சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த காலத்தில் வந்து ஞானம் வேணும் அப்படின்றதுக்காக தவம் இருப்பாங்க. இப்போ வந்து மணிக்காக தவம் இருக்கிற காலம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, இயற்கை பரிணாமம். இயற்கை பரிணாமம் அப்படின்றது கம்ப ராமாயணம். ஓகேங்களா? இதில் பாருங்களேன், நாமம் மாயணம். ஓகேங்களா? இது பாருங்களேன் கொஞ்சம் ரைமிங்காக முடிகிற மாதிரி ஃபீல் ஆகும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பரிணாமம் பராயணம். ஓகேங்களா? இது கொஞ்சம் பாருங்களேன், பார்க்கும்போதே வந்து கொஞ்சம் ரைமிங்காக இருக்கும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து வால்மீகி ராமாயணத்துலேருந்து பரிணாமம் எடுத்து வந்ததான் இந்த கம்பராமாயணம்ன்றது. ஓகேங்களா? ஓகேங்களா? அப்போ பரிணாமம் அப்படின்றது கம்பராமாயணம். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நூல்கள் எது? இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்றது. ஓகேங்களா? எது எதுன்னு பார்க்கலாமா? சிலப்பதிகாரம், மணிமேகலை. இதிலே பாருங்க, இன்ப வாழ்வு நிலையங்கள், நிலையங்கள் அப்படின்னாலே அது ரெண்டு நூலாக தான் இருக்கும். அப்போ ரெண்டு நூல்னா இரட்டை நூல். இரட்டை நூல் நமக்கு என்னென்னு தெரியும்? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான் இரட்டை காப்பியம்னு தெரியும். ஸோ இரட்டைன்னு வந்தாலே அது ரெண்டும் தான். ஓகேங்களா? ஓகே, செவன்த் கொஸ்டின் பார்க்கலாமா? செவன்த் பாருங்க, இயற்கை இன்பக்களம் அப்படின்றது. இயற்கை இன்பக்களம். ஓகேங்களா? கலித்தொகை. ஓகேங்களா? களி கிண்டி சாப்பிட்டுட்டு இருந்த காலத்தில் கூட இன்பமாக தான் இருந்தோம். ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ களி கிண்டி சாப்பிட்டுட்டு இருந்த காலத்தில் கூட இன்பமாக தான் இருந்தோம் நாங்கள். ஓகேங்களா? இப்பயும் இன்பமாக தான் இருக்கும். களி கிண்டி சாப்பிட்டுட்டு இருந்த காலத்துலையும் எங்களுக்கு இன்பம் இருந்தது. ஓகேங்களா? அந்த மாதிரி. ஓகேங்களா? இதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, களம் அப்படின்னா களம்னாலே பாத்திரம் அப்படின்றது நம்ம நிறைய இதில் படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து பாத்திரத்தில் நாங்கள் என்ன பண்ணோம், களி கிண்டி சாப்பிட்டப்போ கூட இன்பமாக தான் இருந்தோன்ற மாதிரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இயற்கை இறையுறையுள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேவார திருவாசக திருவாய் மொழிகள். ஓகேங்களா? இயற்கை இறையுறையுள் அப்படின்றது தேவார திருவாசக திருவாய் மொழிகள். ஓகேங்களா? இறை அப்படின்னு வந்துட்டாலே யாரு? தேவன். ஓகேங்களா? அப்போ தேவன்னு தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? அப்போ தேவார திருவாசக திருவாய் மொழிகள். ஓகேங்களா? ஒன் டைம் குயிக் ரீகப் பார்த்துலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இயற்கை ஓவியம். ஓவியம் அப்படின்னாலே டிராயிங் வரையணும். அப்போ ரவுண்டு அழகாக டிராயிங் வரையணும்னு நினைப்போம். ஸோ 10 பாட்டு. இயற்கை அன்பு அப்படின்னாலே பெரியவங்க கிட்ட எப்பயுமே அன்பாக பேசுங்க, சிரிச்ச முகத்தோட இருங்க. நெக்ஸ்ட்டு இயற்கை வாழ்வில்லம். இயற்கை வாழ்வில்லம் அப்படின்னா வாழ்வுக்காகவும் இல்லத்துக்காகவும் வந்து திருக்குறளில் என்ன பண்ணியிருப்பார்? அதிகாரங்களை படைச்சிருக்கார் நம்மளுடைய திருவள்ளுவர். இயற்கை தவம். நம்ம வந்து மணிக்காக தவம் இருக்கக்கூடிய காலம் வந்து இப்போது நடந்துட்டுருக்கு. இயற்கை பரிணாமம். இது வந்து கொஞ்சம் ரைமிங்காக வரும்னு தான் ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? வால்மீகி ராமாயணத்துலேருந்து கம்பராமாயணம்ன்றது வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி. ஓகே. இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள். நிலையங்கள் அப்படின்னாலே வந்துட்டாலே நிலையங்கள்னாலே 2 தான், இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். நெக்ஸ்ட் கொஷின், இயற்கை இன்பக்களம். இன்பக்களம் அப்படின்றது நாங்கள் களி கிண்டி சாப்பிட்டுட்டு இருந்தப்போ என்ன பண்ணோம்? இன்பமாக தான் இருந்தோம், இப்பயும் இன்பமாக தான் இருக்கும். இயற்கை இறையுறையுள். இறை அப்படின்னு வந்துட்டாலே தேவன், தேவன் அப்படின்னாலே தேவாரம்னு ஸ்டார்ட் ஆகும். ஸோ தேவார திருவாசக திருவாய் மொழிகள். ஓகேங்களா? அவருக்கு வாசகம் வந்து வாயால் நான் என்ன பண்ணுவேன், வாயால் வந்து வாசகங்களை சொல்லி தேவனை துதிப்பேன் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நான் சொல்ல வந்த அந்த 8 பாயிண்ட்டுமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து 8யுமே உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்க போகிறேன். இந்த 8க்கான ஆன்சர்ஸ் நீங்கள் தான் வந்து என்ன பண்ண போகிறீங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண போகிறீங்க. ஓகே, பார்க்கலாமா? ஃபஸ்ட் கொஷின் என்னன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட் கேள்வி வந்து இயற்கை அன்பு என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? முதல் கேள்வி, இயற்கை அன்பு என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? இரண்டாவது கேள்வி, இயற்கை ஓவியம் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? இயற்கை ஓவியம் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? மூன்றாவது கேள்வி, இயற்கை இன்பக்களம் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? மூன்றாவது கேள்வி, இயற்கை இன்பக்களம் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? நான்காவது கேள்வி, இயற்கை வாழ்வில்லம் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? நான்காவது கேள்வி, இயற்கை வாழ்வில்லம் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? ஆறாவது கேள்வி, இயற்கை தவம் என அறியப்படும் நூல் எது? இயற்கை தவம் என அறியப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இயற்கை பரிணாமம் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? ஏழாவது கேள்வி, இயற்கை பரிணாமம் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது? எட்டாவது கேள்வி, இயற்கை இறையுறையுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எது? மொத்தம் 8க்கும் ஆன்சர்ஸ் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இதை நீங்கள் வந்து புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓகேங்களா, இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா 8th புக்கில் இருக்குது. ஓகேங்களா? 8th Tamil புக்கில் இயல் 4ல் பல்துறை கல்வி அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா அவர்களுடைய அந்த பகுதி வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பல்துறை கல்வி அப்படின்ற தலைப்புக்கு கீழே கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 75. ஓகேங்களா? ஓவரால் புக்கு 8th full book Tamil இருக்குல்ல, அதில் பேஜ் நம்பர் 75ல் இருக்கும் பல்துறை கல்வி. ஓகேங்களா? இயல் 4ல் இருக்கும். ஓகேங்களா? வேணுன்றவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.